வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்டான தக்காளி தொக்கு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து சாப்பாடு, இட்லி, தோசை, சப்பாத்தி இப்படி எல்லாத்துக்குமே ஒரு அட்டகாசமான side dish. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இது வந்து நீங்கள் ஒரு மாதத்துக்கு வேணாலும் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம், கெடாமல் இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த தக்காளி தொக்கு செய்கிறதுக்கு நான் 400 கிராம் அளவுக்கு தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க, அப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை வந்து சும்மா ரஃப்பாக கட் பண்ணி மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்துக்கிறேன். ஒரு 20 கிராம் அப்படி புளி இருக்கும். அதை வந்து நல்லா பிச்சு பிச்சு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 10 பூண்டு பல் நான் வந்து தோலோடவே சேர்த்துருக்கேன். தோலோடு சேர்த்தும்போது அது ஒரு நல்ல அங்கங்கே வந்து அந்த தோல் இருக்கும், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு. இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சிக்கலாம். காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் வந்து நல்ல கலர் கொடுக்கும், அதனால் வந்து அதை சேர்த்துருக்கு. அதுக்கப்புறம் பூண்டு வந்து ஃபங்கஸ் இல்லாமல் எடுத்துக்கோங்க. சுத்தமான பூண்டாக இருந்தால் தோலோடு சேருங்க, அப்படி இல்லாட்டி தோலை உரிச்சிட்டே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதை சைடில் வச்சுட்டு ஒரு பேனில் 100 மில்லி லிட்டர் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துறனால ஒரு சூப்பரான ஃப்ளேவராக இருக்கும் சேர்த்துனீங்கன்னா. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் ஒரு 2லேருந்து 3 வரமிளகாய் வந்து நல்லா கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு கூட ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து இந்த வரமிளகாய் கருவேப்பிலை எல்லாமே நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு இதை வந்து வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் இல்லை அரை டீஸ்பூன் அளவுக்கே நீங்கள் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த தொக்குக்கு. அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் இதையும் சேர்த்துட்டு ஒரு டைம் கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இந்த பேஸ்ட்டு சேர்த்துட்டு இந்த பூண்டு, தக்காளி, புளி எல்லாத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை வந்து நம்ம வந்து குக் பண்ணி ஆகணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்கன்னா அந்த எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்து நல்லா அப்படியே அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடும். மெயினாக அந்த பூண்டு வந்து அப்படியே பச்சையாக போட்டு அரைச்சிக்கிறங்காட்டிக்கு கொஞ்சம் அதிக டைம் குக் பண்ணிங்கன்னா தான் அந்த பச்சை வாசனை போகும். ஸோ இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கணும். இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயில் வந்து நான் பூண்டை நல்லா தட்டி ஒரு 10லேருந்து 15 பல்லு பூண்டை நல்லா தட்டி நல்லா பொரிச்சு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அப்புறம் கடுகு, இந்த ரெண்டுமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு பவுடராக பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸுக்கு வந்து நம்ம மறுபடியும் ஒரு லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணலாம்.
குக் பண்ணும்போது அடி பிடிச்சிக்காமல் பார்த்துக்கோங்க. நல்லா லோ ஃப்ளேமில் வைக்கும்போது நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும், அடி பிடிக்காமலும் இருக்கும். இதை வந்து கவர் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம குக் பண்ணிக்கலாம். இந்த பச்சை வாசனை கம்ப்ளீட்டாக போய் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து ஒரு சூப்பரான பதத்தில் தக்காளி தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் சேர்த்துனாவே போதும், ஒரு 2 கரண்டி சாதத்துக்கு தாராளமாக பிசைஞ்சு சாப்பிட்லாம். ஸோ எண்ணெய் நிறையா இருக்குனால கவலைப்பட வேண்டாம். ஏன்னா நம்ம எடுத்துக்க போகிறது ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் இந்த தொக்கு எடுத்துக்குவோம். அதனால் அது வந்து கரெக்டாக தான் இருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டான டெம்டிங்கான தக்காளி தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.